ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, ஒரு நல்ல டாபிக், ஒரு சோலார் டாபிக், ஒரு அருமையான டாபிக். முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே பாருங்க, வீடு வீட்டினுடைய பேரப்பட் வால்னு சொல்லுவோம். அதாவது கைப்பிடிச்சவர் இருக்கு இல்லையா, பார்த்தீங்களா? அதனுடைய வீட்டினுடைய அவுட்டர் பகுதியிலும் சரி, வீட்டினுடைய இன்னர் பகுதியிலும் பெரிய வீடாக இருக்கும். சென்டரில் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா இருக்கும். மீதி ரிமைனிங் ஏரியாவில் பாருங்க, அப்படியே ஒரு கார்டன் மாதிரி சூப்பராக அமைப்பு இருக்கும். ஸோ அந்த கார்டன் மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய ஏரியாக்களை அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கைப்பிடிச்சவருக்கு இன்னர் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல இந்த லைட்டுகளை நீங்கள் அப்படியே நீங்கள் செல்ஃப் த்ரெட் ஸ்க்ரூவை நீங்கள் செவுத்துல அப்படியே ட்ரில் பண்ணி அப்படியே நீங்கள் மாட்டும் போது நீங்கள் மார்னிங் மார்னிங் செவன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் சூப்பராக இந்த சோலார் பேனல் மூலமாக சார்ஜ் ஏறுது. அதுக்கப்புறம் பாருங்கள், அமர்க்கலமான நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ அது என்ன மோடில் வேணும், first mode, second mode, third mode இருக்குது. என்ன மோடில் வேணுமோ நீங்கள் உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்புறம் நண்பர்களே பாருங்கள், இதனுடைய ப்ரைஸ் பாருங்க நூற்றி தொண்ணூறு ரூபாய். அதாவது பாருங்க, இந்த சோலார் வால் லேம்புக்குள்ள ஒரு த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட்டு ஒரு thousand two hundred M A H battery இருக்குது. ஸோ இந்த பேட்டரியை இந்த பேட்டரி செட்டப்போட நூற்றி தொண்ணூறு ரூபாய் கொடுக்குறோம். ஸோ நம்ம ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுறோம். நிறைய பேர் வந்து நல்லா பிரைட் வேணும், கொஞ்சம் டியூரபிலிட்டி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், இந்த பேட்டரி அப்படியே எடுத்துட்டு ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட் ரெண்டாயிரத்தி இரநூறு எம்ஏஹெச் உள்ள பேட்டரி அதில் பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு அப்படியே நம்ம கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா பிரைட் வருது, கொஞ்சம் டைமிங் நல்லா கிடைக்குது, எக்ஸ்ட்ரா கிடைக்குது. ஸோ நண்பர்களே, இதில் எது வேணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த லைட்டை பாருங்க, நிறைய பேர் பாருங்க நம்மகிட்ட வாங்குறவங்க நிறைய பேர் தோட்டத்தில் நிறைய பேர் பிளேஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அதாவது அவங்களுக்கு இதில் மூணு மோடு இருக்கிறதுனால எந்த மோடில் வேணுமோ அந்த மோடில் நீங்கள் வச்சுக்கலாம். இது ஒரு இண்டக்ஷன் லேம்ப். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது வந்து ஒரு மோஷன் சென்சார் இதில் இருக்கிறதுனால நீங்கள் எந்த மோடில் வேணுமோ அந்த மோடில் நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க நண்பர்களே, இது நிறைய பேர் நம்ம வீடு, தோட்டம், சர்ச்சு, கோயில், அவுட்டோரில் ஒரு வீடு கட்டியிருப்போம், அந்த மாதிரி இடம். அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய பேர் பாருங்க, நம்மில் நிறைய நம்ம முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள நம்ம வழிபடுறாங்க, ஒரு கல்லறை மூலமாக வழிபடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்க, இந்த மாதிரி அழகான லைட்டை வாங்கி அந்த கல்லறையில கொண்டு கரெக்டாக சூரிய வெளிச்சத்தில் நல்ல மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நல்லா பிளேஸ்மெண்ட் ஆகிற மாதிரி இதை பிளேஸ் பண்ணி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஒரு செவன் ஓ கிளாக்கு சூப்பராக ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகுது. ஸோ எவ்வளோ தூரம் அதில் ஒரு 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 தீபம், அது லாங் ஷாட்டில் பார்க்கும்போது அது ஒரு தீபம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம விளக்கு கொளுத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அமைப்பாக. இது கலர் பாருங்க, இது வார்ம் ஒயிட்டாக இருக்கனால அது லாங் ஷாட்டில் பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் பாருங்க, நம்ம முன்னோர்கள், நம்ம அப்பா அம்மா வழிபடுற மாதிரி அந்த மாதிரி ஒரு கிரேவ்லையும் இதை கொண்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி நிறைய இடத்துல யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ வித் ஆல்ட்ரேஷனோட வேணுமா, வித்தவுட் ஆல்ட்ரேஷனில் வேணுமா, அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் மாறுபடுது. அருமையான குவாலிட்டி, அருமையான ஒரு ஒரு ப்ராடக்ட். ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிக்கிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நம்ம தினந்தோறும் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ நண்பர்களே, நீங்கள் கால் பண்ணி நம்ம எடுக்கலைன்னா நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நீங்கள் ஆயிரம் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க, நம்ம டீம் வந்து நம்ம லைனுக்கு வந்துருவாங்க. ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.